ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பார்க்கலாமா? நைட்டு வந்து இனிப்பு பொங்கல் தான் செஞ்சேன். என்ன வெள்ளையாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து பால் ஊற்றிருக்கேன். அப்புறம் வெல்லம் வேறு நல்லா வெள்ளை கலராக இருந்துச்சா, ரொம்ப வெள்ளையாக இல்லை, கொஞ்சம் கருப்பாக இல்லாமல் மீடியமாக இருந்துச்சு, அதனால் இப்படி இருக்குது. அப்புறம் நான் வந்து பொங்கல் வந்து ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஒரு சில டைம் ரேஷன் கடையிலலாம் நல்லா கடை அரிசி போல் நல்லா முழுசு முழுசாக ஒரு நெல் கல் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் நான் வாங்கி அதை வந்து வெண்பொங்கல், இனிப்பு பொங்கல் அப்படிலாம் செய்ய வச்சுப்பேன். ஒரு சில நிறைய நாள் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், கொஞ்சம் உடஞ்சி போய் நெல்லுலாம் கிடக்கும். அந்த மாதிரி டைமில் வாங்கி அதை வந்து இட்லி தோசைக்கு அரைக்க வச்சுப்பேன். நான் எப்பயுமே இந்த மாதிரி பொங்கல்லாம் ரேஷன் கடை அரிசியில் தான் செய்வேன். அப்புறம் வந்து ரொம்ப நாள் ஆச்சா பொங்கல் செஞ்சு, அதனால தான் சரி இன்றைக்கி பொங்கல் செய்யலான்னு செஞ்சாச்சு. கொஞ்சம் நெய் நல்லா அதிகமாக ஊற்றுனோன்னா பொங்கல் சாப்பிடும்போது நல்லா நெய் டேஸ்ட்டோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. அந்த காலத்தெல்லாம் எப்படா பொங்கல் வரும், பொங்கல் செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் இப்போல்லாம் நம்ம காலம்லாம் அப்படி இல்லைல்ல, மாறிடுச்சு. நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிட்ற நிலமைக்கு நம்ம வந்தாச்சு. அவ்வளோதான், சூப்பராக செஞ்சு முடித்தாச்சு. அவ்வளோதான், தட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன்.